எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருப்பாற்றுறை. திருச்சிற்றம்பலம். காரார் கொன்றை கலந்த முடியினர் காரார் கொன்றை கலந்த முடியினர் காரார் கொன்றை கலந்த முடியினர் காரார் கொன்றை கலந்த முடியினர் சீரார் சிந்தை காரார் கொன்றை கலந்த முடியினர் சீரார் சிந்தை செலச் செய்தார் சீரார் சிந்தை செலச் செய்தார். பாரார் நாளும் பரவிய பாற்றுறை பாரார் நாளும் பரவிய பாற்றுறை பாரார் நாளும் பரவிய பாற்றுறை பாரார் நாளும் பரவிய பாற்றுறை ஆரார் ஆதி பாரார் நாளும் பரவிய பாற்றுறை ஆராராதி முதல்வரே. நல்லாரும் அவர் தீயர் எனப்படும் சொல்லார் நன்மலர் சூடினார். பல்லார் வெண்தலை செல்வர் எம் பாற்றுறை எல்லாரும் தோழும் ஈசரே. விண்ணார் திங்கள் விளங்கு நுதலினர் எண்ணார் வந்து என் எழில் கொண்டார். பண்ணார் வண்டினம் பாடல் செய் பாற்றுறை உள்நாள் நாளும் உறைவரே. பூவும் திங்கள் புனைந்த முடியினர் பூவும் திங்கள் புனைந்த முடியினர் ஏவின் நல்லார் எயில் எய்தார். பூவும் திங்கள் புனைந்த முடியின ஏவின் நல்லார் எயில் எய்தார். பாவம் தீர்புனல் மல்கிய பாற்றுறை பாவம் தீர்புனல் மல்கிய பாற்றுறை ஓயல் சிந்தை ஒருவரே. திருச்சிற்றம்பலம்.
திருப்பாற்றுறை பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய முதல் நான்கு தேவார பாடல்களின் பொருள் இவை. திருப்பாற்றுறையில் உறையும் ஆதி முதல்வனான சிவபெருமான் கார்காலத்தில் மலரும் கொன்றை மலர் மாலை சூடிய திருமுடியினராக விளங்குகின்றார். உலக மக்கள் நாள்தோறும் இங்கு வந்து வழிபடுகின்றனர். இவர் தவிட்டாத அன்பு கனிந்த நிறைவான நற்சிந்தையை தம்மிடமே செல்லச் செய்தார். எல்லாராலும் தொழப்படும் எம் ஈசனாகிய சிவபெருமான் திருப்பாற்றுறையில் உறைகின்றனர். அவர் பற்கள் நீங்காதிருக்க வெண்மையான தலைவோட்டை அணிந்த செல்வந்தர் ஆவார். நல்லவர். கையில் தீயை ஏந்தி இருப்பதால் தீயவர் எனவும் போற்றப்படுபவர். நிறைந்த நல்ல மலர் மாலையை சூடியவர். இயற்கையில் பண்ணின் இசை போன்று வண்டினங்கள் முரளிக் கொண்டிருக்கும் திருப்பாற்றுறையில் எக்காலத்திலும் உறைபவர் சிவபெருமான். இவர் தவழும் பிறைச்சந்திரன் விளங்கும் சிவம் திருமுடியினர் ஆவார். இவர் என் மனதில் எண்ணத்தில் இருந்து என் எழில் நலம் அனைத்தையும் கவர்ந்து கொண்டார். சிவபெருமான் மலர்களையும் பிறைமதியையும் தரிக்க திருமுடியினர். பகைவராய் வந்த அசுரர்களின் முப்புரங்களை தனது ஒரே கணையால் அழித்தவர். பாவங்களை போக்கும் தீர்த்தங்கள் நிறைந்த திருப்பால்துறை இறைவன் ஒருவரே என் சிந்தை முழுவதும் ஆட்கொண்டு இருப்பவர் என்பன இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.